காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. சுகம் தரும் சொர்க்கம் என்று அழைக்கப்படக்கூடிய சுந்தரகாண்டத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதிலே முதலில் கடல் தாவு படலம், ஊர்தேடு படலம், காட்சி படலம், உருக்காட்டு படலம், சூடாமணி படலம், இந்த ஐந்து படலங்களை பற்றி பார்த்து விட்டோம். இப்பொழுது நாம் காண இருப்பது பொழில் இருத்த படலம். ஏன்னா நாம சூடாமணி படலத்துல என்ன பார்த்தோம்? அவர் தன்னுடைய உருவை பெருக்கி காட்டினார் ஆஞ்சநேய பெருமான். இதை பார்த்தவுடன் சீதாதேவிக்கு அச்சம் வந்து விட்டது. ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. இவர் இவ்வளவு பெரிய கடலை எப்படி தாவி வந்திருப்பார் அப்படின்ற ஒரு ஐயம் வந்து விட்டதனால அவங்க கேட்கிறாங்க. அப்போ ஆஞ்சநேய பெருமான் மிகப்பெரிய ஒரு வடிவம் எடுத்து காண்பிக்கிறார். அதை பார்த்தவுடன் சீதாதேவிக்கு பயம் வந்து விட்டது. அதனால தன்னுடைய பேருருவை கொஞ்சம் வேண்டும் என்று மன்றாடி கேட்டுக்கொள்கிறார் சீதாதேவி ஆஞ்சநேய பெருமானிடம். அவரும் என்ன பண்றாரு? தன்னுடைய உருவை சுருக்கி காட்டிக் கொள்கிறார். பின்பு என்ன பண்றாரு? ஸ்ரீராமரை பற்றி அவருடைய வரலாற்றை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். இதை இதை கேள்விப்பட்டவுடன் சீதாதேவிக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச அந்த சந்தேகமும் விலகிவிட்டது. இப்பொழுது முழுமையாக நம்பி விடுகிறார்கள் சீதாதேவி. அப்புறம் கேட்கிறாங்க, ராமர் எப்படி இருக்கிறார், அவருடைய தோற்றப்பொலிவை பற்றி கூறுமாறு வேண்ட அப்படியே சொல்கிறார் ஆஞ்சநேய பெருமான். அப்புறமா என்ன சொல்றாங்க, ஒரு சூடாமணியை கொடுக்கிறார் ஆஞ்சநேய பெருமான். என்ன ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? நான் ராகவன் தூதன் சொல்றதுக்கு என்ன ஒரு ப்ரூஃப் இருக்க முடியும்? அதை காண்பித்தவுடன் சீதாதேவியானால் அதை பார்த்துவிட்டு ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்து என்ன பண்றாங்க, நீ சிரஞ்சீவியாக வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்கிறார்கள். பின்பு தன்னுடைய தலையிலே வைத்திருக்கக்கூடிய சூடாமணியை எடுத்து கொடுக்கிறார்கள். ஏன்னா இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று என்னன்னா, சூடாமணியை ஏன் கொடுக்கிறாள் சீதாதேவி ஆஞ்சநேய பெருமானிடம்? ராவணன் தூக்கிக்கிட்டு வந்தான் இல்லையா, இலக்குவன் கட்டிய பர்ணசாலையை அப்படியே பெயர்த்து கொண்டு வந்து சீதாதேவியை அதில் வைத்து கொண்டு, அப்போ சீதாதேவி என்ன பண்றாங்க, தான் அணிந்திருந்த அணிகலன்களை ஒவ்வொன்றாக கழற்றி வீசி எறிகிறார்களாம். ஏன்னா அது ஒரு அடையாளம். யாராவது நம்மளை பார்ப்பாங்க இல்லையா, வானத்துல தூக்கிக்கிட்டு போகும் பொழுது யாராவது ராமனிடம் சொல்வார்கள் அல்லவா, இம்மாதிரி ஒரு அரக்கன் வந்து சீதாதேவியை கவர்ந்து சென்றான் அப்படின்னு. அப்போ அந்த அடையாளம் கண்டுபிடிக்க உதவும் அல்லவா? அதனால ஒவ்வொன்றாக கழற்றி வீசி எறியும் பொழுது தலையிலே இருந்த சூடாமணியை மட்டும் அப்படியே விட்டு வைத்திருந்தார்கள். இப்பொழுது அதை அடையாளமாக கொடுக்கிறார்கள் அன்னை சீதா பிராட்டி அனுமனிடம். இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னன்னா, இந்த சூடாமணியை அவர்கள் அணிந்து கொண்டு எந்த நாட்டிலே இருக்கிறார்களோ அந்த நாட்டு அரசன் வெற்றி பெற்று விடுவானாம். இப்போ ராவணன் வெற்றி பெற விடலாமா நாம?
யார் ஜெயிக்கணும்? ராமர் அல்லவா ஜெயிக்க வேண்டும். அதனால அதை கழற்றி கொடுக்கிறார்களாம் ஆஞ்சநேய பெருமானிடம் சீதாதேவி. இதை பார்த்தவுடன் என்ன சொல்றார் ஆஞ்சநேய பெருமான்? அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், நான் போய் சொன்னதுதான் தாமதம். ராகவன் என்ன பண்ணுவான்? படைகளை திரட்டி கொண்டு வானர சேனையோடு இந்த இலங்கை மாநகருக்கு வந்து உங்களை பார்த்தான் அல்லவா, காம இச்சையுடன் ராவணன் அந்த கண்களை காகங்கள் கொத்தி தின்னுமாறு பார்க்க வைப்பேன் அப்படின்னு சொல்றாரா. எவ்வளவு அழகான வரிகள் பாருங்கள். ஏன்னா அன்னை சீதா பிராட்டியினுடைய அன்பு வெளிப்படுகிறது அல்லவா ஆஞ்சநேய பெருமானிடமிருந்து. ஒரு அன்னையை இப்படி கேவலப்படுத்தலாமா? ஆனால் செய்து விட்டான் அல்லவா ஒரு அரக்கன், அவனை தண்டிக்க வேண்டும் அல்லவா, சரியானபடி கண்டிக்க வேண்டும் அல்லவா? அதனால சொல்கிறாராம் ஆஞ்சநேய பெருமான். இன்னொன்றும் சொல்கிறார் பாருங்கள். என்னுடைய தோல் மேல ஏற்றிக்கொண்டு ராமனை நான் தூக்கி கொண்டு வருவேன் இந்த இலங்கை மாநகருக்கு. சுக்ரீவன் என்ன பண்ணுவாராம்? அவர் தனது தோல் மேலே லக்குவனை சுமந்து கொண்டு வருவார்களாம். நாங்க ரெண்டு பேரும் வந்து உங்களை சிறை மீட்கிறோம் அப்படின்னு சொல்றாராம். இதையெல்லாம் கேள்விப்பட்ட உடனே சீதாதேவிக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. அமைதியாக உட்கார்ந்து விடுகிறார்கள் அந்த அசோகவனத்திலே. இப்போ நாம பொழிலிருத்த படலத்துக்கு வரலாம். ஏன்னா இவ்வளவும் பார்த்தாயிற்றா. ஆனா அவருக்கு அடி மனசுல கொஞ்சம் கோபம் இருந்தது ஆஞ்சநேய பெருமானுக்கு. இவனை அப்படியே விட்டுட்டு போனா எப்படி? நாம வந்துட்டு போனோம் இல்லையா ராகவன் தூதனாக, நாம வந்துட்டு போனதுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கணும் இல்லையா, ஒரு சமிஞ்சை செய்யணும் இல்லையா, அதற்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாராம். அவருக்கு ரொம்பவும் கோபம். ஏன்னா ராவணனை பிடிச்சு அறையலாமான்னு ஒரு கோபம் வருதான். அடுத்தது பாருங்க, இதுக்கு காரணம் யாரு? சீதாதேவி இவ்வளவு துயரங்களை அனுபவிக்கிறாள் அல்லவா, அதற்கு யார் மூல காரணம்? சூர்பனகை அல்லவா? அவ காட்டுல என்ன பண்றா? சீதாதேவியை பார்க்கிறாள். எவ்வளவு அழகு இந்த மானிட பெண், இவள் யாருக்கு மனைவியாக வேண்டும்? எனது அண்ணன் ராவணனுக்கு மனைவியாக வேண்டும் என்று அவள் தானே முதலிலே போய் சொன்னாள். அதனால் அவளுடைய தலையை பிடித்து, தலைமுடியை பிடித்து நன்றாக அறைய வேண்டும் போல அவளுக்கு அவ்வளோ கோபம் வந்ததான் ஆஞ்சநேய பெருமானுக்கு. சரி, இப்ப நல்ல வாய்ப்பு கிடைத்தது அல்லவா, நாம் அப்படியே போயிட்டா எப்படி? சுற்றிலும் பார்க்கிறார். அவர் நின்று கொண்டிருந்தது எங்கே? நந்தவனம் அல்லவா, அசோகவனம் தானே. இப்போ சீதாதேவி இருந்திருக்காங்க இல்லையா, அந்த அசோகவனத்தினுடைய அந்த மரத்தை தவிர மீதி அத்தனை இடங்களையும் அவர் அழிக்க துணிந்து விட்டார். பெரிய உருவம் எடுத்துக்கிறாரு. என்ன பண்றாரு? மரங்களை எல்லாம் பெயர்த்து வீசி எறிகிறாராம். இதை ரொம்பவும் அழகா சொல்லியிருப்பாரு கவி சக்கரவர்த்தி கம்பர். ஏன்னா அவருக்கு ஏன் அந்த கவி சக்கரவர்த்தின்ற பட்டம் பொருந்தும்னா, மரங்களை நாம முறிக்கலாம்னு கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா அவர் எத்தனை வரிகளை சொல்கிறார் பாருங்கள். மடிந்தன, முடிந்தன, கரிந்தன, எரிந்த, எவ்வளவு வார்த்தைகள். என்ன பண்றாராம்? வேரோட பிடுங்கி எறிகிறாராம். பிடுங்கி எறியும் பொழுது என்ன நிகழுது? ஏன்னா அந்த மரங்கள்லாம் எப்படி இருக்கான்? மரங்கள் அடங்கலும் கற்பகம், மனைகள் எல்லாம் கனகம் அப்படின்னு சொல்லுவாரு. எப்படி இருக்கிறது அந்த ராவணனுடைய மாநகரத்திலே அந்த வீடுகள் எல்லாம் பொன்னால் செய்யப்பட்டவை அல்லவா?
மரங்களாம் க கற்பக மரங்கள் அல்லவா, இதையெல்லாம் விடுங்கி பீசு வீசி எறிகிறார் இல்லையா பிடுங்கி. அப்ப என்ன நிகழுது? அந்த மரங்களை எங்கிருந்து கொண்டு வந்தான் அவன்? தேவர் உலகத்தில் இருந்து அல்லவா கொண்டு வந்தான் ராவணன். இப்பொழுது பிடுங்கி வீசி எறியும் பொழுது என்ன நடக்குது? அவைகள் எங்கே இருந்தனவோ அங்கேயே போய் சேருகின்றனவாம். இப்படி செய்கிறாராம் ஆஞ்சநேய பெருமான். ஒரு கர்ஜனை எழுப்புகிறார், ஒரு ஆரவாரம் செய்கிறார், ஆர்ப்பாட்டம் செய்கிறார். இவ்வளவும் செய்து என்ன பண்றாரு? மரங்களை எல்லாம் வேரோடு பிடுங்கி எறிந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வேள்விச்சாலைகள் மீது போட்டு விடுகிறாராம். அவர்களுடைய வீடுகள், அரக்கர்களுடைய வீடுகளை எல்லாம் சேதப்படுத்துகிறாராம். பெரும் பேரழிவுக்கு, நாசத்துக்கு உட்படுத்துகிறாராம் இலங்கை மாநகரத்தை. அப்போ பக்கத்துல இருந்த அரக்கிகள்லாம் கேட்கிறாங்களாம், இது யாரு அப்படின்னு. ஏன்னா அவங்க கேட்டது நியாயம். இவ்வளவு நாசத்துக்கு உட்படுத்துகிறார் அல்லவா, ஆனா சீதை இருந்த இடம் மட்டும் எப்படி அழியாம இருக்கு? அவங்களுக்கு சந்தேகம் வரும் இல்லையா? அதனால கேட்கிறாங்களாம், அம்மா இவன் யாரு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும் பொழுது சீதாதேவி சொல்றாளாம், பாருங்க, இதுவோ அரக்கர் மாநகரம், நீங்கெல்லாம் அரக்கிங்க, உங்களுடைய சங்கதியை பற்றி எனக்கு எப்படி தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். இவர் என்ன பண்றாரு? அந்த மரங்களை பிடுங்கி எறிகிறார் அல்லவா? அப்போ அதுல இருந்த உயிரினங்கள்லாம் எங்க போகுது? இப்போ கடல்ல போகுதுங்களாம். இப்போ கடல் எப்படி இருக்கான்? இந்த மரங்கள் எல்லாம் மலர்களை சொரிகின்றன அல்லவா, அதனால எப்படி இருக்குன்னா நந்தவனம் மாதிரி இருக்கான். தேவலோகத்து பெண்கள் அவர்கள் நீராடுவார்கள் அல்லவா, அந்த சோலைகள் வாவிகள் போல இருந்தனவாம். அந்த கடல் ரொம்ப நறுமணம் மிக்க மலர்ச்சோலை போல காட்சி அளித்ததாம். சில மரங்களை என்ன பண்றாரு? வேரோடு பிடுங்கி எறிகிறார் இல்லையா? அப்ப எப்படி இருக்குன்னா வானம் பூமாரி பொழிவது போல இருக்கிறதாம். சில விலங்குகள் அழிந்து விட்டனவாம். கடலை தூக்கி போடும் பொழுது, வேரோடு மரத்தை பிடுங்கி எறியும் போது என்ன நிகழுது? இவ்வளவு சங்கதிகள் நடைபெறுகின்றன. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம் பருவத்தேவர்கள்னு சொல்லக்கூடிய ஆறு பேர். அது யார் ஐயா பருவத்தேவர்கள்னு நாம கேட்கலாம். ஏன்னா ஆறு பருவங்கள் இருக்கின்றன அல்லவா? குளிர்காலம், கோடைக்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், அந்த மாதிரி இந்த ஆறு பருவத்துக்கும் ஏற்ற ஆறு பருவ காவலர்கள் உண்டாம். அவங்க என்ன பண்றாங்களாம், இதையெல்லாம் பார்த்து விட்டு அவர்களுக்கு அதிசயமாக இருக்கிறதாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் இலங்கை மாநகரத்துக்கு ஒரு சிறு சேதாரம் கூட ஏற்பட்டது கிடையாது. அவங்க நாட்டுல எப்படி வீசும் தெரியுமா தென்றல்? மிகவும் மென்மையாக, பயந்து பயந்து. ஏன்னா ராவணன் தண்டிச்சுடுவானோன்னு பயமா, அவ்வளவு பயம். சூரியன் கூட எப்படி தன்னுடைய கதிர்களை விடுவானா? மென்மையாக விடுவானா. ஏன்னா ரொம்பவும் எரிஞ்சாக்கா அவன் பிடிச்சு சிறையில வச்சுடுவானா. இவ்வளவு பயம் எல்லாருக்கும். இப்ப எப்படி இப்படி நிகழுது? இந்த ஒரு கேள்வி அவர்களுக்கு.
இவன் பிடுங்கி வீசி எறிகிறான் இல்லையா அனுமாரு, அந்த மரங்கள் இந்த திசை யானைகள்னு சொல்லுவோம் இல்லையா, எட்டு திசை யானைகள், அந்த யானைகளுடைய தந்தங்களிலே மாட்டிக்கொள்கின்றனவாம். அதுவும் ஆண் யானைகள். அப்போ அந்த பிடின்னு சொல்லுவோம் இல்லையா, பெண் யானைகளுக்கு அது உணவாக இருக்கின்றனவாம் அந்த மரங்கள். இவ்வளவு அருமையான கருத்துக்களை எல்லாம் சொல்கிறார் கவி சக்கரவர்த்தி கம்பர். இவ்வளவு நிகழுதா? இப்ப என்ன நடக்குது? இவ்வளவு சர்வநாசத்துக்கு உட்படுத்தி விட்டான் அல்லவா ஆஞ்சநேய பகவான். இதை கொண்டு போயிட்டு இந்த சங்கதியை சொல்கிறார்களாம் காவலர்கள் எல்லாம் ராவணனிடம் அரசவையில. இந்த சங்கதியை சொன்ன உடனே ராவணனுக்கு சிரிப்பு வந்து விட்டதாம். என்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்த சொல்றீங்க நீங்க, இது எப்படி சாத்தியமாகும்? இது உண்மையா? இங்கேயா நடக்குது இது? நீங்க ஏதாவது கனவு காண்றீங்களா? இப்படியெல்லாம் கேள்வி எழுப்புறானா. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, ஐயா நாங்க கண்களால பார்த்தோம், இது உண்மைதான், ஒரு குரங்கு இவ்வளவும் செஞ்சது அப்படின்னு சொல்றாங்களாம். ராவணனால சிரிப்பை தாங்க முடியல. ஏன்னா எவ்வளவு பெரிய தேவாதி தேவனாலும் எந்த கொம்பனாலும் என்னை அசைக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட அந்த இலங்கை மாநகரத்திலே ஒரு குரங்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்தது என்று சொல்கிறீர்கள், இதை எப்படி நம்ப முடியும் என்னால் அப்படின்னு சொல்லும் பொழுது கர்ஜனை செய்கிறாரா ஆஞ்சநேய பெருமான். அந்த கர்ஜனையை கேட்ட உடனே உலகமெல்லாம் அதிருதான், கடல்கள் எல்லாம் நடுங்குகின்றனவாம், திசைகள் எல்லாம் பொடி பொடியாகி விடுகின்றனவாம். அப்போ அவனுக்கு அந்த ஐயம் தீர்ந்து விட்டது. இது உண்மைதானே? அப்போ இத்தனை நாள் வரைக்கும் நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா, இலங்கை மாநகரத்தை யாரும் எதுவும் செய்திட முடியாதுன்னு. ஆனா இப்ப இது உண்மையாதானே இருக்கு, சிம்ம கர்ஜனை கேட்கிறதே அப்படின்னு. அப்ப இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்களாம் அரக்கர்கள், என்னன்னா, ஐயா இந்த குரங்கோட வலிமையை பத்தி நாங்க சொல்றதுக்கு முன்னாடி அந்த குரங்கை தாங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா அந்த நிலம், அது எப்படிப்பட்டதாக இருக்க முடியும், எவ்வளவு வலிமை இருக்க வேண்டும், எவ்வளவு வன்மை இருக்க வேண்டும். ஏன்னா அந்த குரங்கை தாங்குதே அந்த நிலம், அப்ப எவ்வளவு பெரிய சக்தி, எவ்வளவு அழகாக சொல்கிறார்கள் அந்த காவலர்கள். ஆஞ்சநேய பெருமான் பெரியவராக தெரியவில்லையாம், ஆனால் அவரை தாங்குகின்ற நிலம் மிகப்பெரியதாக தோன்றுகிறதாம். அப்போ எவ்வளவு பெரிய ஒரு பலம் இருக்க முடியும் அவருக்கு, ஆஞ்சநேய பெருமானுக்கு. இப்படி சொல்லும் பொழுது அவனுடைய அந்த திகைப்பு அதிகமாகி விடுகிறது. அவனுக்கும் கொஞ்சம் ஆர்வம் வந்து விடுகிறது. என்னன்னா, அது யார், அது நம் நாட்டுக்குள் புகுந்து இவ்வளவு நாசங்களை செய்தவன், அது யாரா இருக்க முடியும்? இந்த கேள்வி அவனுக்கு. நாமே போய் பார்த்து விட்டு வந்து விடலாமா அப்படி கூட நினைக்கிறானா. ஆனா அவன் பார்க்கலாமா, எவ்வளவு பெரிய தவம் செய்திருக்கான் அவன் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு. அதனால காவலர்கள் தடுத்து நிறுத்துகிறார்களாம், அண்ணா நீங்க நில்லுங்க, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களாம். இதுவரைக்கும் நாம பொழிலிருத்த படலத்தை முடித்துக் கொள்வோம். ஏன்னா ஆஞ்சநேய பெருமானுடைய பராக்கிரமமும் வீரதீரமும் நம்முடைய சொல்லுக்கு கட்டுப்படாதது. மிகப்பெரிய பலம் வாய்ந்தவர், சிரஞ்சீவி என்று சும்மாவா வாழ்த்திருக்கிறார்கள் அன்னை சீதா பிராட்டியானவள். இன்று போல் இருத்தி என்று பாடுகிறார்களாம். இன்று போல என்றும் நீ சிரஞ்சீவியாக வாழ்வாயாக அப்படின்னு. ஏழு சிரஞ்சீவிகளில் ஒருவர் அல்லவா ஆஞ்சநேய பெருமான். அவருடைய பெருமைக்கு எல்லை ஏது? இதை விளக்கக்கூடிய ஒரு சிறு கதை நம்மால சொல்ல முடியும். என்னன்னா, சனீஸ்வர பகவான் அவரு நீதி நெறி தவறாதவர், தர்மத்தை கடைபிடிப்பவர், கடமை தவறாதவர், இப்படித்தான் சொல்வார்கள். நவகிரகங்களிலே சனிக்கு மிகப்பெரிய ஒரு இடம் உண்டு. வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. அவர் பிடிக்காத ஆசாமியும் கிடையாது, சாமியும் கிடையாது, இப்படித்தான் சொல்வார்கள். அவர் எல்லா கடவுளையும் பிடித்து விட்டாராம். ஆஞ்சநேய பெருமானை பிடிக்கலாம் என்று வந்தாராம். அப்ப என்ன பண்றாரு பாருங்க ஆஞ்சநேய பெருமான். சனீஸ்வரனை பார்த்து விட்டார். சரி, நாம ஒரு விளையாட்டு விளையாடி காண்பிப்போம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. தன்னுடைய வாளை வெளிப்பக்கமாக நீட்டுகிறார். அவர் என்ன பண்றாரு, ஆஹா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது, நாம வாளை பிடிச்சுக்கிடலாம் அப்படின்னு பிடிச்சுக்கிட்டாராம். ஆனா பிடிச்ச உடனே என்ன பண்றாரு ஆஞ்சநேய பெருமான், ராம ராம ஜெய சீதாராம்னு பாட ஆரம்பிச்சிட்டாராம். ஆனா பாடிக்கிட்டு இருந்தா பரவாயில்ல, ஒவ்வொரு பாடல் முடியும் பொழுதும் அந்த வாளை என்ன பண்றாரு, நிலத்து மேல வீசி அடிக்கிறாரு பட்டீர் பட்டீர்னு. அப்போ அந்த வாளை பிடிச்சுக்கிட்டு இருக்க சனீஸ்வரனுக்கு வலிக்குமா வலிக்காதா? ரொம்பவும் வலிக்கும் அல்லவா? அவனா ரொம்பவும் கஷ்டப்படுறான். அப்ப கேட்கிறான் சனீஸ்வர பகவான் ஆஞ்சநேய பெருமானை பார்த்து, ஐயா நீங்க உங்களுடைய இந்த பஜனை பண்றீங்க இல்லையா, இதை எப்ப நிறுத்துவீங்கன்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு பாருங்க, நான் என்றைக்குமே நிறுத்த போவது கிடையாது ஐயா, எப்பொழுதும் எனக்கு நாமஸ்மரணை தானே முக்கியம், ராமா ராமா என்று தானே என்னுடைய இதயம் துடித்து கொண்டே இருக்கிறது, நான் எப்பொழுதும் பஜனை தானே செய்வேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சனீஸ்வர பகவான் என்ன சொல்றாரு, ஐயா என்னை விட்டா போதும்னு சொல்லிடுறாராம். இப்படி சனீஸ்வரன் பிடிக்க முடியாத சுவாமி அல்லவா ஆஞ்சநேய சுவாமி, அவருடைய பலம் பெரியதல்லவா? அவருடைய பராக்கிரமத்தை பற்றி நாம் அடுத்த அத்தியாயத்திலே பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம் சுந்தரகாண்டம் என்கின்ற சுகம் தரும் சொர்க்கத்திலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.
ஆஹா, ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கணும். இது வீடியோ போகுது.